கேள்விக்குறியாகிறதா தமிழ்நாட்டில் பள்ளி கல்வி என்கிற தலைப்பில் தான் இன்றைக்கு நாம் பிக் நியூஸ் பகுதியில் பேச இருக்கிறோம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று மகாகவி பாரதி பாடி நூறு ஆண்டுகளை நெருங்க உள்ள நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பள்ளி கல்வி என்பது அதனுடைய தரம் என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது என்கிற ஒரு நிலை எழுந்திருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சற்றேறக்குறைய ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு பள்ளிகள் மட்டும் இருக்கின்றன. அதில் சற்றேறக்குறைய மூன்று லட்சம் ஆசிரியர்கள் பணியாற்றுகிறார்கள். ஒரு கோடியே பதினாறு லட்சம் மாணவர்கள் படிக்கிறார்கள். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா அரசு பள்ளிகள் மட்டும், அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை மட்டுமே பதினாறாயிரத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பேர் படிக்கிறாங்க. அதில் கற்றல் திறன் குறைவாக இருக்கிறார்கள். திறன் குறைவு என்கிற அடிப்படையில் எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்டு கடந்த மாதம் ஒரு தேர்வு நடத்தப்பட்டது. தமிழ், ஆங்கிலம், கணிதம் ஆகிய பாடங்களில் அடிப்படை பகுதிகளை மட்டுமே வைத்து ஒரு தேர்வு நடத்தப்பட்டது. அந்த தேர்வில் பதினாறாயிரத்தி ஏழாயிரம் பேர் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்கிற மாணவர்களில் தேர்வு எழுதியதில் ஏழு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூன்று பேர் மட்டுமே தேர்ச்சி பெற்றிருக்காங்க. பதினே பதினாறு லட்சத்தி ஏழாயிரம் பேர் எழுதுனதில் சற்றேறக்குறைய பார்க்கிறப்ப நாற்பத்தி ஐந்து புள்ளி மூன்று எட்டு விழுக்காட்டினர் தேர்ச்சி பெறவில்லை அரசு பள்ளிகளில். இது முழுக்க அரசு பள்ளிகளில் ஏற்பட்டுள்ளது. அப்போ கல்வி எந்த அளவுக்கு இருக்குங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நம்மோடு பள்ளிக்கல்வித்தினுடைய முன்னாள் அமைச்சர் முனைவர் வைகை செல்வன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். பள்ளிக்கல்வி கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு கல்வி தரம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்கிற நிலை ஏற்பட்டிருக்கு. காரணம் என்ன, தீர்வு என்னவாக நீங்க முன்வைக்கிறீங்க?
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று மாறுதட்டி பேசுவான் எட்டயபுரத்து பாட்டன் பாரதி. ஆனால் தலைகீழாக மாறியிருக்கிறது. இந்த நான்கரை வருட காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் வெறும் விளம்பர மாடல் அரசாகத்தான் இந்த ஆட்சி இருந்திருக்கிறதே தவிர பயனுள்ள விதத்தில் துறைதோறும் துறைதோறும் நடைபெறவில்லை. மொத்தமாக தோல்வியே நிரம்பி இருக்கிறது. ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி, எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளி என்கிற இலக்கை அடைய வைத்து அதன் அடிப்படையில் பள்ளிகளை எல்லாம் திறக்க வைத்து ஏற்படுத்தி தந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அவற்றோடு மாத்திரமல்லாமல் ஏறக்குறைய இருபதனாயிரம் கோடிகளுக்கு மேலாக பள்ளி கல்விகளுக்கு ஆண்டுதோறும் நிதி ஒதுக்கி லேப்டாப் வழங்குகிற திட்டம், சைக்கிள் வழங்குகிற திட்டம், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வழங்குகிற திட்டம், சைக்கிள் வழங்குகிற திட்டம், ஸ்கூல் பேக் வழங்குகிற திட்டம், சீருடை, கிரையான் போன்ற என்று மடிக்கணினி முதற்கொண்டு அனைத்தும் வழங்கியவைதான் இந்தியாவிலே முதன்மையான மாநிலமாக பள்ளி கல்வியில் திகழ்ந்தது தமிழ்நாடு. இதற்கு முழு முதல் காரணமாக இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசனுடைய தலைவராக விளங்கிய புரட்சி தலைவி அம்மா, அதனுடைய தொடர்ச்சியாக அருமை அண்ணன் எடப்பாடியார். அந்த வகையில் இருந்த பள்ளி கல்வியை இன்று ஒட்டுமொத்தமாக சீரழித்து விட்டார்கள். ஏறக்குறைய ஏழு லட்சத்தி இரு ரெண்டு ஒன்பது லட்சம் மாணவர்கள் தமிழ் ஆங்கிலத்திலே தேர்ச்சி பெறவில்லை என்கிற அதிர்ச்சி செய்தி வந்திருக்கிறது. தமிழகத்தில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை தமிழ், ஆங்கிலம் எழுதுதல், படித்தல் மற்றும் அடிப்படை கணிதத்திறன் குறித்த தேர்வில் அரசு பள்ளி மாணவ மாணவியர் ஏழு புள்ளி ரெண்டு ஒன்பது லட்சம் பேர் தேர்ச்சி பெறவில்லை. இது வெட்கக்கேடானது, வேதனையானது. தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்களில் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பதினாறு லட்சத்தி எழுநூத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து பேர் படிக்கின்றனர். அதில் அடிப்படை கல்வி தெரியாதவர்கள் என கண்டறியப்பட்ட மாணவர்கள் மாணவ மாணவிகள் எட்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினாலு பேர் எழுத படிக்க தெரியவில்லை. ஆக இது திறன் தேர்வு இவர்களுக்கு நடத்தப்பட்டு இது போன்றிருக்கக்கூடிய நிலையில் ஏழு லட்சத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் தேர்ச்சி பெறவில்லை என்பது பள்ளி கல்வியினுடைய தோல்வியை காட்டுகிறது. வெட்கக்கேடான ஒன்றாகும்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு வைகை செல்வன். ஏழு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் இந்த தேர்வில் தேர்ச்சி பெறலை அப்படிங்கிறத நம்ம ஒட்டுமொத்தமாக பார்க்கிறோம். ஆறாம் வகுப்பிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா மாவட்ட வாரியாக பார்க்கிறோம். மாவட்ட வாரியாக பார்க்கிறப்ப நீலகிரி மாவட்டத்தில் ரொம்ப அதிகமான பேர் தேர்ச்சி பெறவில்லை. நீலகிரி மாவட்டத்தில் அறுபத்தி ஏழு புள்ளி நான்கு ஒரு சதவீதம் பேர் தேர்ச்சி பெறவில்லை. அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில் அறுபத்தி ஐந்து புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் தேர்ச்சி பெறவில்லை. திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூன்று நான்கு விழுக்காட்டாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு மாவட்ட வாரியாக இருக்குது. சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நான்கு புள்ளி நான்கு என்று ஒவ்வொரு மாவட்ட வாரியாக சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உயர்நிலை வகுப்புகளிலே படிக்கின்ற மாணவர்கள் தொடக்க கல்வி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கிற பாட புத்தகங்களில் உள்ளவற்றை தமிழ் ஆங்கிலத்தை சரளமாக படிக்க முடியலை, படிக்க தெரியலை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. இதை பள்ளிக்கல்வித்துறை கண்டுகொள்ளவில்லை என்று கல்வியாளர்கள் தொடர்ந்து அறிவுறுத்திட்டு வந்தாங்க, சொல்லிட்டு வந்தாங்க, எச்சரிக்கை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதை தமிழ்நாடு அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் மறுத்தது. அப்படியெல்லாம் இல்லை, நிறைய முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னாங்க. ஆனால் ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை மறுத்து வந்ததை இப்போ பள்ளிக்கல்வித்துறை நடத்திய தேர்வே, அரசு நடத்திய தேர்வு தான் அது, பள்ளிக்கல்வித்துறை நடத்திய தேர்வு தான். அந்த தேர்வு முடிவிலேயே இப்படி ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கிறது. அரசு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே பள்ளி கல்விக்கு அதிகமாக நிதியை ஒதுக்குகின்ற ஒரு மாநிலமாக இருக்கு. கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டுக்கான பட்ஜெட் என்று அறிவித்தது மட்டுமே நாற்பத்தி நான்காயிரம் கோடிக்கு மேல். இவ்வளவு தொகை செலவிட்டும் இதுதான் முடிவா, இதுதான் இப்படிதான் கிடைத்திருக்கிறதா, பள்ளி அடிப்படை திறன் கூட மாணவர்களுக்கு இல்லையா என்கிற கேள்வி எழுந்திருக்கு. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் பாக்கி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இந்தியாவிலேயே அதிகமாக பள்ளி கல்விக்கு செலவிடுகிற மாநிலம், அதிகமான முற்போக்கு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிற மாநிலம் என்று சொல்லிவிட்டு இப்படி அடிப்படை கல்வித்திறன் கூட இல்லாமல் இருப்பது எதை உணர்த்துகிறது சார்?
மாணவர் சேர்க்கையில் நாம தான் ஃபர்ஸ்ட்னு சொல்றாங்க தமிழக அரசு. அது உண்மைதான். நிறைய மாணவர்களை சேர்ப்பதிலே நாம தான் முதல் முதலிடம் வகிக்கிறோம். ஆனா அவர்களுக்கு உரிய கல்வியை, உரிய பயிற்சியை, உரிய அளவுக்கு கமிட்மெண்ட், ஈடுபாட்டை வளர்க்கிறோமா என்றால் அதுதான் பெரிய கொஸ்டின். ஒரு சின்ன தகவல் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் என்சிஆர்டி இருக்குல்ல, அந்த அமைப்பு நடத்தின ஆய்வுல தமிழகத்துல மூணாம் வகுப்பு அந்த லெவல்ல தமிழை எழுத எழுத்து கூட்டி எழுதவும் படிக்கவும் தெரியாத மாணவர்கள் இருபது பர்சன்ட், இருபது விழுக்காடு மாணவர்கள். ஒரு கிளாஸ்ல நூறு பேர் இருந்தாங்கன்னா இருபது பேருக்கு தமிழை எழுதவும் தெரியல, படிக்கவும் தெரியல, பேசவும் சரியா பேசவும் தெரியல அப்படின்னு கண்டறியப்பட்டுள்ளது. ஆதா அது என்ன காரணம்னா மொழி பாடங்கள், குறிப்பா தமிழ் மற்றும் ஆங்கிலத்துல ஈடுபாடு இல்லை. ஈடுபாடுக்கு அது ஆசிரியர்களும் புதிய அக்கறை எடுத்துக்கிறதுல பெற்றோர்களும் காரணம் அப்படின்னு ஆய்வுகள் சொல்றது. சில மாதங்களுக்கு முன்பு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இதையே சொல்லியிருக்காரு. அப்போ அரசியல் அதை ஒரு அரசியலாக்கி அதை எதிர்த்து நாமெல்லாம் விமர்சனம், நாமெல்லாம் தமிழகத்தில் இருக்கிறவெல்லாம் விமர்சனம் பண்ணோம். ஆனா இன்றைக்கு ஏழு புள்ளி ரெண்டு ஒன்பது லட்சம், கிட்டத்தட்ட ஏழு புள்ளி மூணு லட்சம் மாணவர்கள் தமிழ், ஆங்கிலம், கணிதம் மூணுத்துலயும் திறன் தேர்வுல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்ப எதை இது எதை காட்டுகிறது? நமக்கு போதிய பயிற்சி ஆசிரியர்கள் தரவில்லை, போதிய ஈடுபாடு ஈடுபாடோடு மாணவர்கள் கற்பதற்கான சூழலை உருவாக்கவில்லை. அதுதான்
அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு பதினான்கு பதினைந்து வகையான இலவச அல்லது விலையில்லா திட்டங்கள் மாணவர்களுக்காக நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சீருடை, பாடநூல்கள், நோட்டு புத்தகங்கள் என்று வரிசையாக அப்படி அடுக்கிறாங்க. இவ்வளவு கொடுத்தும் பள்ளிக்கல்விக்கு இவ்வளவு நிதி அதிகமாக கொடுத்தும் தேர்ச்சி என்பது, முடிவு என்பது எதிர்மறையாக இருக்க காரணம் என்ன சார்? நடைமுறையில் என்ன சிக்கல்?
சார். அது ஒரு முக்கியமான காரணம் சார். நீங்க வந்து எட்டாம் கிளாஸ் வரையில் நினைக்கிறேன், எட்டாம் வகுப்பு பிறகு கட்டாய எக்ஸாமினேஷன் கிடையாது, அதை எல்லாம் பாஸ் அப்படின்னா மாணவர்களுக்கு இந்த எட்டு வருஷம் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து எட்டாம் கிளாஸ் வரையில் எந்த விதமான படிப்புல அக்கறையும் வராது. எட்டு வயசு எட்டு எட்டாம் கிளாஸ் வரையில் அப்படியே பாஸ் ஆயிடலாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ட்டு அதுக்கப்புறம் தான் சிறப்பு வகுப்பு எல்லாம் நடத்துறாங்க. இப்பவும் நடத்துறாங்க. இப்போ ஒரு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தொடங்குது. இதுல என்னன்னா இந்த தேர்வு என்பது தேர்வா நடத்தி அவங்க அவங்க தங்களை தங்களே தயார்படுத்திக்கிறதுக்கான ஒரு சூழல் தானே தவிர அது வந்து ஸ்ட்ரெஸ்ஸா நினைக்க கூடாது. ஸ்ட்ரெஸ் இல்லாத வகையில் தேர்வையே நடத்தணும். இதை படி அதை படின்னு சொல்லாம மாணவர்களை படிக்க வச்சுட்டு ஒரு தேர்வுக்கு எழுத வச்சு ஒரு ட்ரைனிங் இருந்தா அவங்களுக்கு ப்ரிப்பேர்டாவே இருப்பாங்க. இந்த மாடல் எக்ஸாமினேஷன்லாம் இருக்குது. என்ன காரணம்? போர்டு எக்ஸாமுக்கு மாணவர்கள் தயார் பண்றாங்க. அது மாதிரி சின்ன வயசுலேயே தயார் பண்ணினா இந்த மாதிரி திறன் தேர்வுகளை அவங்கள தோல்வி அடைய வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ இது ஒரு மிக மிக முக்கியமானது. இப்ப அந்த இது கொரோனா காரணமா சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ தெரியுது அது புதிய கல்வி தேசிய கல்விக் கொள்கையில இது போன்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. தேர்வு என்பது ஸ்ட்ரெஸ் கிடையாது, அழுத்தம் அல்ல, மன அழுத்தத்துக்கு காரணம் அல்ல, பயிற்சி களம், டெஸ்ட், அவங்க தங்களை தாங்களே தயார்படுத்துவதற்கான சூழல். அப்படிதான் தேசிய கல்விக் கொள்கையில வகுத்திருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்காம நம்ம அரசியல் படுத்துறதுனால தான் இந்த மாதிரியான தோல்விக்கு நம்ம காரணமாயிடும்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. தமிழ்நாடு அரசுடைய புள்ளி விவரத்தின்படி இடைநிற்றல் மிக குறைந்த மாநிலங்களில் ஒன்றாக அல்லது மிக குறைவான இடைநிற்றல் உள்ள மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. பள்ளி கல்வியிலிருந்து, தொடக்க கல்வியிலிருந்து நடுநிலை, நடுநிலையிலிருந்து உயர்நிலை, உயர்நிலையிலிருந்து மேல்நிலை, மேல்நிலையிலிருந்து உயர்கல்வி என்று செல்வோருடைய எண்ணிக்கை பிற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது முன்மாதிரியாக தமிழ்நாடு இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும் என்றால் பள்ளி கல்வியிலிருந்து உயர்கல்விக்கு செல்கிற மாணவர்களுடைய தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டினுடைய சராசரி அதிகம். ஜிஇஆர் என்று சொல்கிற ஒட்டுமொத்த இந்த சேர்க்கை என்பது, உயர்கல்வி சேர்க்கை என்பது அதிகமாக இருக்கு என்றெல்லாம் தொடர்ச்சியாக சொல்லப்படுகிறது. உயர்கல்வியில் அதிகமாக சேருவதற்கு பள்ளிக்கல்வியிலே நிறைய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. இலவச மிதிவண்டி கொடுக்கிறதாக இருக்கட்டும், அவர்களுக்கு புத்தகங்களாக இருக்கட்டும், மடிக்கணினி நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்படி நிறைய திட்டங்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அரசு பள்ளிகளில் மற்றும் அரசு உதவி பெறும் படி பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் பொறியியல் மற்றும் மருத்துவ உயர்நிலை படிப்புக்கு செல்கின்ற பொழுது, அவர்கள் மருத்துவ படிப்புகளை சேர்கின்ற பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அரசு பள்ளி மாணவர்கள் இன்னும் தொழிற்கல்வி சார்ந்து செல்வதற்கான இடஒதுக்கீடு என்பது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. முழுமையாக தமிழ் வழியில் கற்றவர்களுக்கு, தமிழ் வழியில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அரசு வேலைகளும் முன்னுரிமை எல்லாம் கொடுக்கப்படுகிறது என்று நான் பார்க்கிற சூழல்ல இப்படி ஒரு முடிவு வந்திருக்கிறது. நம்மோடு பத்திரிகையாளர் விஸ்வா இணைந்திருக்கிறார். சார், உயர்கல்வியாக இருக்கட்டும் பள்ளிக்கல்வியாக இருக்கட்டும் நிறைய திட்டங்கள், நிறைய நிதி ஒதுக்கீடு என்று தமிழ்நாடு அரசு பெருமிதமாக சொல்லுது. ஆனால் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை நடத்திய தேர்விலேயே திறன் குறைந்தவர்கள், அடிப்படை திறன் கூட இல்லாமல் நாற்பத்தி ஐந்து சதவீதம் மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லை. இது எதை வெளிப்படுத்துகிறது?
இல்ல, கல்விங்கிறது அறிவிப்புகளை வந்து திட்டங்களை அறிவிப்புகளையும் கொடுக்குறாங்க, விளம்பரப்படுத்துறாங்க, ஆஹ் உலகமெல்லாம் தெரியுற மாதிரி பண்றாங்க. ஆனா கல்வி உண்மையிலேயே அது செயல்பாட்டுக்கு வருகிறதா அப்படிங்கிறதான் கேள்விக்குறியா இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழ் படிப்பதே ஒரு பெரிய குதிரை கொம்பா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கல்வி திட்டத்துல வந்து இவ்வளவு அறிவிப்புகள் நாங்கள் சாதனை செய்து விட்டதா சொல்லக்கூடியவர்கள் இது ஏன் வந்து இப்படிப்பட்ட ஒரு ரிசல்ட்டை வந்து எடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு நாங்க ஆராய வேண்டியிருக்கு. கல்வித்துறை ஏன் ஆராய மறுக்குது அப்படின்னு தெரியல. காரணம் என்ன, தனியார் மயமாக்கப்பட்ட கல்வி அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு இடையூறாகவும் இதுக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அரசு கல்விகளோ அரசு பள்ளிக்கூடங்களில் படிப்பதை விட தனியார் பள்ளிக்கூடங்களில் படிப்பதை ஒரு பெருமையாக கருதும் அளவிற்கு இங்கே வந்து ஒரு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதே போல தமிழ் வழியில கற்கிறது அப்படின்னா அது ஏதோ ஒரு இரண்டாம் கட்டமாக மூன்றாம் தரமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கு தமிழ்நாட்டுல. ஆக தமிழுக்கும் முக்கியத்துவம் இல்லை, தமிழ் கல்விக்கும் முக்கியத்துவம் இல்லை, கல்வி என்பதற்கு முக்கியத்துவம் இல்லாமல் அது ஒரு வணிகமாக மாறி இருப்பதுதான் இதை காண்பிக்கிறது மகேஷ்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி பள்ளிக்கல்வி இரண்டுக்குமே முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று அரசு சொல்கிறது. ஆனால் களத்தில் பார்க்கின்ற பொழுது தரம் என்பது எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, ஆனால் தரம் என்பது மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கிறது. தரமான கல்வியை கொடுப்பதும் மிக மிக கட்டாயம் என்கிற சூழல்ல அரசு இவ்வளவு திட்டங்கள், இவ்வளவு நிதி ஒதுக்கீடு எல்லாம் செய்து நடைமுறையில் எங்கே சிக்கல் இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அரசு பள்ளிகளுடைய பணியாற்றுகிற ஆசிரியர்களும் ஒரு பக்கம் தங்களுடைய உரிமைக்காக ஊதியத்திற்காக போராட்டத்தை நடத்துறதெல்லாம் பார்க்க முடிகிற சூழலில் கல்வியாளர் இளையராஜா நம்மோடு இணைந்திருக்கிறார். சார், இவ்வளவு திட்டங்கள் இவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்தும் அரசு பள்ளிகளில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் அடிப்படை திறன் கூட இல்லாமல் இருப்பது என்ன காரணம் சார்?
ஆஹ் நல்ல கேள்வி. ஆக்சுவலா வந்து ஆசிரியர் பெருமக்கள் வந்து அவங்களுடைய பணியை வந்து சிறப்பா செஞ்சிருக்கணும், செய்யல ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து எல்லா ஆசிரியர் பெருமக்களும் இல்லை. இது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அடிப்படை கல்விங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அப்பதான் அந்த பையனுக்கு வந்து ஒரு குழந்தைக்கு வந்து எழுத்து வடிவம், ஆஹ் வாக்கியம், வார்த்தை இதெல்லாம் அது வந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும் ஒவ்வொரு குழந்தையும் வந்து பாத்தீங்கன்னா பள்ளியில் வகுப்பறைகளுக்கு ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய குழந்தைகளா பாவித்து ஆசிரியர் பெருமக்கள் வந்து அவங்களுடைய உழைப்பை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா சிறப்பா இருந்திருக்கும்னு என்னுடைய கருத்து.
நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்தடுத்து கல்வியாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க இருக்கிறாங்க. பள்ளிக்கல்வியிலே ஏன் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு என்பதை அடுத்தடுத்து வர்ற கல்வியாளர்களுடைய கருத்துக்களை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம். இணைந்திருப்போம். குறியாகிறதா தமிழ்நாட்டில் பள்ளி கல்வி என்கிற சிறப்பு நிரலை தொடர்கிறது. நம்மோடு இந்திய சமூக அறிவியல் ஆய்வு கழகத்தினுடைய முன்னாள் தலைவர், பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் பேராசிரியர் கனக சபாபதி இணைந்திருக்கிறார். சார், பள்ளிக்கல்வியுடைய இந்த நிலைக்கு என்ன காரணம், என்ன தீர்வா நீங்க முன்வைக்கிறீங்க?
இது முழுக்க முழுக்க திராவிட மாடல் திமுக ஆட்சியினுடைய தோல்வியை காட்டுகிறது. பள்ளி கல்வி, உயர்கல்வி எல்லாம் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு இன்னொரு உதாரணம் தான் இந்த இந்த தேர்வு முடிவுகள். பதினாறு லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆறிலிருந்து ஒன்பது வரை. அதுல எட்டு லட்சம் பேருக்கு அடிப்படை தகுதி கூட இல்லை. எழுதுவது, தமிழ் ஆங்கிலம் எழுதுவது, படிப்பது, கணிதத்தினுடைய அடிப்படை அறிவு பற்றிய கான தேர்தல் தேர்வு நடக்கிறது. அதுல எட்டு லட்சம் பேர் சரியில்லை என்று அவர்களே முடிவு செய்து தேர்வு வைக்கிறார்கள், பயிற்சி கொடுத்து. அதுல தொண்ணூறு சதவீதம் பேர், ஏழு லட்சத்து முப்பதாயிரம் பேர் தோல்வியுறுகிறார்கள். மொத்த மாணவர்களை எடுத்துக்கொண்டால் மிக வருத்தமாக இருக்கிறது. ஊட்டியில அறுபத்தி ஏழு சதவீத மாணவர்களுக்கு அடிப்படை அறிவு, என்ன அறிவு, ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை அவர்கள் படித்த பாடத்துல பேசிக் நாலேஜ், அடிப்படை அறிவு கூட இல்லை என்று பள்ளி கல்வித்துறை, தமிழக பள்ளி கல்வித்துறையே ஒத்திருக்கிறது. பெரம்பலூரில் அறுபத்தஞ்சு சதவீதம், திருச்சி, சென்னை போன்ற மாவட்டங்களில ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பேர் மொத்த மாணவர்களில அடிப்படை அறிவு கூட இல்லாதவர்கள் என்று சொல்லி இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், பள்ளி கல்வி அரசியலாக்கப்பட்டு பல வருடங்கள் ஆகின்றன. உயர்கல்வியும் அப்படித்தான். இந்த சமச்சீர் கல்வி என்ற பெயரில பள்ளி கல்வியை இரண்டாயிரத்து ஆறிலிருந்து தொலைத்து விட்டார்கள். இதை நான் என்னை போன்ற பல பேர் முதலிலிருந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். சில நாட்களுக்கு முன்னால டெல்லியில இருக்கக்கூடிய என்சிஇஆர்டி கல்விக்கான ஒரு உயர் உயர்மட்ட அமைப்பு, அது வந்து நாடு முழுவதும் ஒரு ஒரு சர்வே கணக்கெடுப்பை நடத்தி ஏறத்தாழ எழு எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களில இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள், சுமார் மூணு லட்சம் ஆசிரியர்களை எல்லாம் பேட்டி கண்டு ஒரு கணக்கெடுப்பை நடத்தியது. அது முடிவு வெளி வெளிவந்தது. அதுல பள்ளி கல்வியில மூன்றாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு, ஒன்பதாவது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களிடத்துல அந்த கணக்கெடுப்பானது நடத்தப்பட்டது கேள்விகள் மூலமாக. அதுல மிக மோசமான முடிவுகள் வந்திருக்கின்றன. எந்த பாடத்தை எடுத்துக்கொண்டாலும், அது தாய்மொழியாக இருக்கலாம், ஆங்கிலமாக இருக்கலாம், கணிதமாக இருக்கலாம், சமூக அறிவியலாக இருக்கலாம், எல்லா பாடத்திலும் எல்லா வகுப்புகளிலும் மூணு ஆறு ஒன்பது எல்லா வகுப்புகளிலும் தமிழ்நாடு தேசிய சராசரியை விட குறைவாக இருப்பது என்பது மட்டுமல்லாமல் பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களை விட மிக மோசமாக இருந்து கொண்டு வருகிறது. அதுவும் சென்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்கெடுப்பிலிருந்து ஒப்பிடும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே குறைந்திருக்கிறது. அப்படியானால் வருஷ வருஷம் குறைந்து கொண்டு வருகிறது. அதைத்தான் இந்த தமிழக அரசு நடத்திய இந்த தேர்வு உறுதி செய்கிறது. ஆக பள்ளி கல்வித்துறை மிக மோசமாக வருகிறது. பள்ளி கல்வித்துறைக்கான அடிப்படை விச வசதிகளை இவர்கள் செய்து தருவதே இல்லை. திருவெறும்பூரில பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர்களுடைய தொகுதியிலேயே பள்ளிக்கூடம் இடிந்து காணப்படுகிறது. ஆறு வருடத்திற்கு முன்னாலேயே அதற்கான கோப்புகளை எல்லாம் அனுப்பி இருக்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் அது சரி செய்யப்படாமல் அங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கன்வாடிக்கு அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பல பிஜி டீச்சர்ஸ், மேற்படிப்பு பட்ட மேற்படிப்பு ஆசிரியர்கள் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. ஆக தமிழக கல்வித்துறையானது இந்த ஆட்சியில சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு தீர்வு அரசியலே கல்வித்துறையிலே இருக்கக்கூடாது. தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்ட போது அது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைவரையும் நான்கு வருடங்களுக்கு மேல கலந்து ஆலோசித்து கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள் பல மாநிலங்களிலே எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் பாடமாக வைத்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில அதுக்கும் அரசியல் சாயம் பூசி இன்றைக்கு இவர்கள் மாநில கல்விக் கொள்கை என்று கொண்டு வந்திருக்கிறார்கள்.
நன்றி
அது எதுவும் உபயோகம் உபயோகம் இல்லாத ஒன்று. ஆகவே இந்த கல்வித்துறையானது சரி செய்யப்பட வேண்டும்.
நன்றி நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு. நம்மோடு கல்வியாளர் முனைவர் காயத்ரி இணைந்திருக்காங்க. நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கோம்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது, ஆனால் முடிவு என்பது நேர் எதிர்மறையாக மாறாக இருக்கிறதே, ஏன் மேடம்?
சார், ஆக்சுவலா ஒரு பானை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பானையில நீங்க தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கிறீங்க. பானை ஓட்டையா இருந்ததுன்னா அந்த இடத்துல தண்ணி நிக்கவே நிக்காது. இது வந்து தண்ணியோட குத்தம் இல்ல, பானையோட குத்தம். தண்ணிங்கிறது மாணவர்கள், அவர்கள் எந்த இடத்துல விட்டாலும் அந்த ஷேப்புக்கு அவங்க வருவாங்க. அப்போ அந்த இருக்கிற இடத்தை சரி செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் இயர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஏசர் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வருது. அதோடைய ரிப்போர்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எடுத்து பாருங்க, இருபத்தி மூணு இருபத்தி நாலு எடுத்து பாருங்க, தொடர்ந்து நாம குறைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்ஃபேக்ட் நம்மளுடைய அவங்களுடைய தாய்மொழி கல்வி இருக்குல்ல, அதுலயே நாம இருபத்தி ஆறு ஸ்டேட்ல செக் பண்ணதுல நாம இருபத்தி மூணாவது இடத்துல இருக்கிறோம். இன்னைக்கு வந்திருக்கிற அந்த ரிசல்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் ஆங்கிலம் தான் மிகப்பெரிய தடை அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தால் கூட உள்ள நீங்க படிச்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும் அந்த எண்ணும் எழுத்தும்ல பிரச்சனை இருக்குதுன்னு. ஏன் தேசிய கல்விக் கொள்கையினுடைய அவசியம் இருக்கு அப்படிங்கிறதை மற்றொரு முறை நமக்கு உணர்த்துகிற விஷயம் இது. நான் வந்து இதை பற்றி நம்ம பேசும் பொழுது சொன்னாங்க, நீங்க எப்போது குறைதான் பேசுவீங்க. ஏன்னா ரீசெண்டா நீங்க பாத்தீங்கன்னா நேஷனல் அச்சீவ்மெண்ட் ரேங்கிங் ஒண்ணு வந்தது. அதிலும் கூட நாம வந்து இந்த லிட்ரஸி அண்ட் நியூமரசில ரொம்ப பின்தங்கி இருந்தோம். எப்பொழுதும் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, பீகாரை பாருங்க, உத்தரப்பிரதேசத்தை பாருங்க அப்படின்னு எப்போதும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க. அந்த நீங்க ஆனால் பீகாரும் உத்தரப்பிரதேசமும் நம்மை விட இருபது முப்பது வருடங்கள் பின்தங்கி இருந்தது. ஆனால் இன்னைக்கு அவர்கள் வளர்ச்சி விகிதத்தில் நம்மை விட அதிகமாக இருக்கிறாங்க.
ஃபாஸ்டா க்ரோ ஆறதுல அவர்கள் நம்மை விட அதிகமாக இருக்கிறார்கள். இந்த எழுபத்தஞ்சு வருஷ சுதந்திர இந்தியாவில நாம சொல்றோம் நம்ம தான் வந்து எஜுகேஷன்ல நம்பர் ஒன் அப்படின்னு, நிறைய மெடிக்கல் காலேஜ் நம்ம கிட்ட தான் இருக்குன்னு சொல்றோம். ஆனால் நீங்க உத்தரப்பிரதேசத்தை பாத்தீங்கன்னா நம்மளோட முன்னேறி போயிட்டாங்க இந்த குறுகிய காலத்துல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா வளர்ச்சி விகிதம் அவர்கள் கிட்ட அதிகமாக இருக்குது. பஞ்சாப் நீங்க ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லா நம்முடைய தமிழக ரீஜனல் பேப்பர்லயும் we are number one in education நீங்க ஆடு பார்த்திருப்பீங்க. ஒரு பொய்யான விஷயத்தை அப்படி ஒரு ஆடு போட முடியுமா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ரிப்போர்ட் படி பஞ்சாப் வந்து எண்ணும் எழுத்தும்ல நம்பர் ஒன்னுல இருக்காங்க அப்படிங்கறத நாம பாக்குறோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அடிப்படை கல்வியை ஸ்திரப்படுத்துவது. நமக்கு எங்க பிரச்சனை இருக்கு, நான் எல்லாம் சூப்பரா இருக்கேன்னு நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா இப்ப கூட லேட்டஸ்டா நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் சொல்றாங்க, நாங்க வந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு சொல்றாரு. அதை தான் நம்ம கவனத்தில் கொள்ளலாம். கட்டாய கல்வின்னு சொல்லி இருந்தாருன்னா நம்ம கண்டிப்பா அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் அவர் சொன்னது நாங்க ஃபாலோ பண்றது இப்பயும் எட்டாம் வகுப்பு வரை எல்லாருக்கும் ஆல் பாஸ்னு. நீங்க ஆல் பாஸ் போடுற வரைக்கும் நீங்க பிள்ளைகளுடைய கற்றல் கற்பித்தலை இவாலுவேட் பண்ணவே முடியாது. அப்போ இந்த ரீசெண்டா வந்த நேஷனல் அச்சீவ்மெண்ட் ரெக்கார்டை சொல்லும் பொழுது கூட அவர்கள் சொன்னாங்க, எப்போதுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்குது கல்வியில, எல்லாத்துலயும் நாங்க பாருங்க சுகாதாரத்துல வந்து நாங்க அவார்டு வாங்கினோம், இதுல அவார்டு வாங்கணும், அதுல அவார்டு வாங்கணும். அப்பெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்ற கணக்கு அந்த ரேஷியோஸோ இல்ல வந்து அந்த ரெக்கார்டோ கரெக்டா இருக்கும். ஆனா கல்வின்னு வரும் பொழுது மட்டும் தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ர இது எம்பசைஸ் பண்றதுக்காக, இம்போஸ் பண்றதுக்காக என் நம்மளை குறைச்சே சொல்றாங்க. அதனாலதான் நாங்களே எங்க நிபுணர் குழுவை வச்சு நாங்க வந்து இந்த டெஸ்ட் பண்றோம் அப்படின்னாங்க. அந்த டெஸ்ட்ல தான் இன்னைக்கு நீங்க ரிப்போர்ட் பாக்குறீங்க, ஒரு ஏழேகா லட்சம் பேரு. இது எத்தனை பேர்ல ஏழேகா லட்சம் பேரு? ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்ல ஏழேகா லட்சம் பேருக்கு இல்ல. நமக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு சதவிகிதம் நம்ம வந்து பின்தங்கி இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பதினெட்டு லட்சம் பதினாறு லட்சத்துக்கு மேலேயே வந்துருது. அதுல நமக்கு ஏழு லட்சம் பேர் அப்படிங்கிறது வந்து பாதிக்கு பாதி. அப்போ ஒரு ஒன் தேர்டா இருந்தா கூட சரிப்பா முன்ன பின்ன இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்டோட ரிப்போர்ட்டும் இங்க உள்ள ரிப்போர்ட்டும் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் பாதிக்கு பாதி இங்க இருக்குன்றது ப்ரூஃப் ஆயிருக்கு. இதைதான் அந்த நேஷனல் அச்சீவ்மெண்ட் ரெக்கார்டோ இல்ல வந்து ஏசரோ சொன்னது.
நன்றி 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 மேடம், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
இன்னைக்கு ஏசர் சொன்னது உண்மைன்னு ஆயிடுச்சு.
ஒருமைக்கண் தான் பெற்ற கல்வியை எழுமையும் ஏமா புடைத்து என்கிறார் திருவள்ளுவர். அப்படியாப்பட்ட கல்வி தரமா தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கிடைக்குமா? காத்திருப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.